டிசம்பர் தொடங்குவதற்கு இன்னும் சில வாரங்கள் இருக்கின்றன. ஆனால் இப்போதே தமிழ்நாட்டு மக்களின் மனதில் வெள்ளம் குறித்த அச்சம் படர தொடங்கிவிட்டது. ஆனால் உண்மையில் டிசம்பர் மாத வெள்ளத்தை விட தமிழக மக்கள் அச்சப்பட மற்றொரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. அது கடல் நீர் மட்ட உயர்வு. இந்தியாவில் அதிக கடலோர பகுதியை கொண்டிருக்கும் ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருப்பதால் இதன் கொடிய கரங்களில் நாம் தான் அதிகம் சிக்கி கிடக்கிறோம். கடல் நீர்மட்ட உயர்வின் தாக்கத்தை யாரும் உடனே உணர முடியாது. ஆனால் இதன் அச்சுறுத்தல் ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாட்டில் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக சென்னை, நாகை ஆகிய மாவட்டங்கள் உச்சகட்ட ஆபத்தில் இருக்கின்றன. உண்மையில் கடல் மட்ட உயர்வை கண்டு ஏன் அச்சப்பட வேண்டும்? தமிழ்நாடு இதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது ஏன்? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தின் காலநிலை மாற்றம் மற்றும் பேரிடர் மேலாண்மை மையத்தின் பேராசிரியர் ராமச்சந்திரன் மேற்கொண்ட ஆய்வில் கடல் மட்ட உயர்வு குறித்து அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்காவின் தேசிய பெருங்கடல் மற்றும் வளிமண்டல நிர்வாகத்தின் செயற்கைக்கோள் தரவுகள் காலநிலை மாதிரிகள் மூலம் பகுப்பாய்வு செய்யப்பட்டு இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இதில் அச்சுறுத்தும் விதமாக தமிழ்நாட்டில் 2100ஆம் ஆண்டுக்குள் கடல் மட்டம் கிட்டத்தட்ட 78 சென்டிமீட்டர் வரை உயரக்கூடும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. சென்னை, Nagapattinam, கடலூர், திருவாரூர் உள்ளிட்ட கடலோர மாவட்டங்கள் அதிகமாக பாதிக்கப்பட வாய்ப்புள்ளதாக ஆய்வு கூறுகிறது. அதிலும் குறிப்பாக இந்திய அளவில் அதிகமாக பாதிக்கப்படும் மாவட்டங்களின் பட்டியலில் Nagapattinam இடம்பெற்றுள்ளது. Nagapattinam அதன் தாழ்வான நிலப்பரப்பு காரணமாக எளிதில் பாதிக்கப்படக்கூடிய மாவட்டமாக இடம்பெற்றுள்ளது. மேலும் Nagapattinam மற்றும் கடலூர் போன்ற டெல்டா மாவட்டங்களில் கடல் மட்டம் அதிகரிப்பது விவசாயத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தும். கார்பன் வெளியேற்றம் குறைவாக இருந்தால் 25.72 சென்டிமீட்டர் அளவுக்கு கடல் மட்டம் உயர வாய்ப்புள்ளதாக இந்த ஆய்வு கூறுகிறது. ஆனால் கார்பன் வெளியேற்றம் மேலும் அதிகரித்தால் 110.2 சென்டிமீட்டர் அளவுக்கு கடல் மட்டம் உயர வாய்ப்புள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மட்டுமல்லாமல் ஆந்திரா, மேற்கு வங்கம், கேரளா, மகாராஷ்டிரா மற்றும் குஜராத்தில் உள்ள சில பகுதிகளும் கடல் மட்ட உயர்வால் பாதிக்கப்பட வாய்ப்பிருப்பதாக இந்த ஆய்வில் கணிக்கப்பட்டுள்ளது. இது சுற்றுச்சூழல் அமைப்புகள், உள்கட்டமைப்பு மற்றும் மக்களின் வாழ்வாதாரங்களை கடுமையாக பாதிக்கும். கடல் மட்ட உயர்வு இந்த நூற்றாண்டின் ஒரு முக்கியமான உலகளாவிய பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. உலக வெப்பநிலை அதிகரிப்பால் பனிப்பாறைகள் உருகுவது மற்றும் கடல் நீர் விரிவடைவது போன்றவற்றால் வங்காள விரிகுடா பகுதியில் கடல் மட்டம் அதிகரித்து வருகிறது. வரலாற்று ரீதியாக கடல் மட்ட உயர்வு விகிதம் ஒப்பீட்டளவில் நிலையானதாக இருந்தது. இருப்பினும் சமீபத்திய தரவுகள் ஒரு ஆபத்தான போக்கை எடுத்துக் காட்டுகின்றன. 1901ஆம் ஆண்டு முதல் 1971ஆம் ஆண்டு வரை ஒவ்வொரு ஆண்டும் 1.3 மில்லிமீட்டர் கடல் மட்ட உயர்வு அதிகரித்து வந்தது. ஆனால் இந்த விகிதம் 2006 முதல் 2018ஆம் ஆண்டுக்குள் 3.7 மில்லிமீட்டராக உயர்ந்துள்ளது. கடலோர நிலங்கள் நீரில் மூழ்குவது, குடிநீர் ஆதாரங்களில் உப்புநீர் ஊடுருவல், அத்துடன் மீன்பிடி மற்றும் விவசாய சமூகங்களின் வாழ்வாதாரங்களுக்கு அச்சுறுத்தல் என பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று ஆய்வுகள் எச்சரிக்கின்றன. இந்தியாவின் 7100 கிலோமீட்டர் கடற்கரை பரப்பு வெள்ளம், மண்ணரிப்பு மற்றும் உப்புநீர் ஊடுருவல் உள்ளிட்ட ஆபத்துகளை எதிர்கொண்டு வருகின்றன. ஆனால் காலநிலை மாற்றம் கடல் மட்டத்தை மட்டும் அதிகரிக்கவில்லை. இந்த அச்சுறுத்தலை புயல்கள் எவ்வாறு பெரிதாக்குகின்றன என்பதையும் இந்த ஆய்வு எடுத்துக்காட்டுகிறது.
1991 மற்றும் 2023 இடையில் வங்காள விரிகுடாவில் உருவான புயல் அமைப்புகளின் எண்ணிக்கை இதன் தீவிரத்தை வெளிப்படுத்துகிறது. அதாவது வங்காள விரிகுடாவில் மட்டும் இந்த இடைப்பட்ட காலத்தில் 62 புயல்கள் உருவாகியுள்ளன. ஆனால் அதே காலகட்டத்தில் அரபிக்கடலில் வெறும் 9 புயல்கள் மட்டுமே பதிவாகியுள்ளன. பருவமழைக்கு பிறகு கடல்கள் மிகவும் வெப்பமாக இருக்கும்போது 3ல் 2 பங்கு கடுமையான புயல்கள் உருவாகின. இவற்றில் 67.3% கடுமையான புயல்களாக உருப்பெற்றுள்ளன. இது தமிழ்நாடு மற்றும் அண்டை மாநிலங்களில் உள்ள தாழ்வான கடலோர பகுதியில் உள்ள மக்களை பெரும் பாதிப்புக்குள்ளாக்கியுள்ளது. இந்தியாவில் கடல் மட்ட உயர்வால் ஏற்படும் பாதிப்பை எதிர்கொள்ள பன்முக அணுகுமுறை தேவைப்படுவதாக அண்ணா பல்கலைக்கழகத்தின் ஆய்வு கூறுகிறது. மீள்தன்மை உள்கட்டமைப்பு, சதுப்பு நில மறுசீரமைப்பு, ஒருங்கிணைந்த உத்திகள், பொறியியல் தீர்வுகள் போன்றவற்றில் அரசு கவனம் செலுத்த வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் அதிகரிக்கும் கடல்மட்ட உயர்வு குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.